அத்தை, நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா?
ஆமாம்மா, ஏன் ஏன் தேடிட்டு இருந்தே ரொம்ப நேரமா?
வாசல்ல யாரோ கூப்பிட்ட சத்தம் கேட்டுச்சு, உங்களையும் காணோம், அதான் தேடி வந்தேன்.
ஆமாம் ஆமாம், நானும் ஜன்னல் வழியாக பார்த்துட்டு தான் இருந்தேன்.
யார் அத்தா?
வேற யார், அதான் வருவாங்களே, 5 ரூபா இருக்கா 10 ரூபா இருக்கான்னு.
தர்மம் கேட்டு வந்திருந்தாங்களா அத்தை?
எதை கேட்டு வந்தாங்களோ அங்கே நிற்காங்க.
என்ன அத்தை, ஒரு 5ஓ 10ஓ கொடுக்க வேண்டியதுதானே அத்தை?
அட நீ போம்மா, இப்போ காலம் முன்ன மாதிரியெல்லாம் இல்லை. 5 ரூபா கொடுத்தா உன் மூஞ்சிலே விட்டெறிஞ்சிருவான். அது மட்டும் இல்லை, நீ 5ஓ 10ஓ கொடுத்து பாரு, நான் தரேம்மா உனக்கு 20 ரூபான்னு சேர்த்து தந்துட்டு போவான். அப்படி இருக்கு இந்த காலம்.
எல்லாரும் ஒரே மாதிரி இல்லைல்ல அத்தை. இப்போ வந்திருக்கவங்களுக்கு என்ன தேவையோ என்னமோ. 10 ரூபாவோ 20 ரூபாவோ இப்போ கூட கொடுக்குறனால என்ன அத்தை ஆயிரப்போகுது?
அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ போய் உன் வேலையை பாரு போ.
நீதிமொழிகள் 28வது அதிகாரம் 27வது வசனம். ஏழைகளுக்கு கொடுப்பவர்களுக்கு குறைவு எதுவும் ஏற்படாது. அவர்களை கண்டும் காணாதது போல் இருப்பவர் பல சாபங்களுக்கு ஆளாவர். ஒரு 10 ரூபாய் கூட கேட்டால் கூட போட்டு கொடுங்க அத்தை. கண்டும் காணாமல் இருக்கிறது எவ்வளோ பெரிய தப்புன்னு பார்த்தீங்கல்ல?
சரிம்மா, இதோ இப்போவே போகிறேன்.